சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. முருகப்பெருமானோட புகழை பத்தி சொல்ற நூலான திருப்புகழை இயற்றியது அருணகிரிநாதர். வெண்ணெய் மலையை வலம் வர்றவங்க கைலை மலையை வலம் வந்த பலனை பெறுவாங்க. முருகப்பெருமான் அளித்த 6 பகைவர்கள் ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். முருகனை பூஜிக்கிறதுல சிறப்பு பெற்ற தலம் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள திருவிடைக்கழின்ற ஊர். இங்க முருகப்பெருமானுக்கு பின்புறம் சிவலிங்கம் இருக்கு. முருகப்பெருமான் போர் செஞ்சு அசுரர்களை அழிச்ச இடம் 3 இருக்கு. சூரபத்மனை வதம் செஞ்சது திருச்செந்தூர், ரெண்டாவது தாரகாசுரனை வதம் செஞ்சது திருப்பரங்குன்றம். இந்த 2 பேரோட சகோதரரான சிங்கமுகாசுரனை வதம் செஞ்சது போரூர். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில் மூலவரோட நெஞ்சில சிறிய பள்ளம் இருக்குது. சூரனை வதம் செய்யும் போது அவனோட மோதியதுல இந்த பள்ளம் உருவானதுன்னு சொல்லப்படுது. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க அதிகாலையில குளிச்சுட்டு ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டகத்தை ஓதுனோம்னா தோஷம் விலகி நன்மை கிடைக்கும். முருகப்பெருமானோட வலதுபுறம் இருக்கிற 6 கைகள்ல அபயகரம், வச்சிரம், கோழிக்குடி, அங்குசம், அம்பு, வேல்னு 6 ஆயுதங்களும், இடதுபுறத்துல இருக்கிற 6 கைகள்ல வரமளிக்கிற கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் இருக்கும். ஈரோடு கிட்டக்க வெண்ணெய் மலை இருக்கு. இங்க முருகப்பெருமான் யாரோட துணையும் இல்லாம தன்னந்தனியா காட்சி கொடுக்கிறாரு. முருகனுக்கு இறைப்பணி செஞ்சவங்களோட பெயர்கள் அகத்தியர், அருணகிரிநாதர், ஔவையார், பாம்பன் சுவாமிகள், அப்பர் அடிகளார், நக்கீரர், முசுகுந்தர், சிகண்டி முனிவர், குணசீலர், முருகம்மையார், திருமுருக கிருபானந்த வாரியார், வள்ளிமலை சுவாமிகள், குன்றக்குடி அடிகளார் ஆகியோர் ஆவார்கள். திருப்பரங்குன்றத்தில் பிரம்மகுபம்னு சொல்லப்படுற சன்னியாசி கிணற்று நீரை தான் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுது. இந்த கிணற்று நீர்ல குளிப்பவங்களுக்கு முருகப்பெருமானோட அருளால வெண்குஷ்டம், நீரிழிவு நோய்கள் நீங்குது. திருச்செந்தூர்ல நடைபெறுற ஆவணி திருவிழால 7வது நாள் விழால தங்க பல்லக்குல எழுந்தருளும் முருகப்பெருமான் முன்புறம் ஆறுமுகனோட தோற்றத்திலையும் பின்புறம் நடராஜரோட தோற்றத்திலும் காட்சி கொடுக்கிறாரு. கந்த புராணத்துல வர சுப்பிரமணிய சோஸ்திரத்தை தினசரி அதிகாலையில படிச்சோம்னா படிப்பவரோட எல்லா பாவமும் நிவர்த்தியாகும். முருகப்பெருமான் கங்கையால தாங்கப்பட்டதுனால காங்கேயனும், சரவண பொதிகையில உதித்ததுனால சரவண பவனும், கார்த்திகேய பெண்களால் வளர்க்கப்பட்டதுனால கார்த்திகேயனும், சக்தியினால 6 உருவமும் ஓர் உருவமா ஆனதுனால கந்தனும் பேர் வந்தது. குமரக்கோட்டம் தான் சண்முக பெருமானோட வாசஸ்தலம். இது காஞ்சிபுரத்துல இருக்கு. அக்னி, இந்திரன், வருணன், பிரகஸ்பதி, ஹிரண்ய கர்ப்பம் இவர்களோட கூட்டு கலவை தான் முருகப்பெருமான். அதர்வண வேதத்துல முருகன் அக்னியின் புதல்வனும், சதமத பிராமணத்துல ருத்ரனோட புதல்வனும் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இன்னும் முருகப்பெருமானை பற்றியும் ஐயப்பனை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.